அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் தத்தனேரிக்கிட்ட வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு ஹால் ஒரு கிச்சன் மட்டும்தான் இருக்கும். ஒரு பாத்ரூம் ஒன்று வந்துடும். வாடகை வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அட்வான்ஸ் வந்து ஏழாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்பது ரூபா மட்டும்தான் வரும். விருப்பம் இருக்கவங்க உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடு வேகமாக போயிடும். வாடகை ரொம்ப கம்மி தான். மெயினான ஏரியாவில் இருக்குது. ஒரு ஹால் ஒரு கிச்சன் மட்டும்தான் வரும். ஒரு பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் ஒன்று வந்துடும். இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வரும் வீடு. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை மூவாயிரத்தி ஐநூறுரூவா.